Hallelujah, praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த காலகட்டங்களிலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட பேசி அவருடைய சிலுவையின் வெற்றிக்கு நேராக நம்மை கொண்டு போக விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்காக பேசுகிற வார்த்தை இன்றைக்கும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். அல்லேலூயா. கெத்செமனே என்ற ஒரு இடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு கூட சென்று தாம் பாடுபட போவதற்கு முன்பாக, கல்வாரிக்கு போவதற்கு முன்பாக கெத்செமனேலே பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவர் ஜெபிப்பதற்கு முன்பாகவே சீஷர்களிடத்திலே நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையோடு கூட நின்று விடாமல் ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபம் பண்ணுங்கள், சோதனைக்குட்படாதபடி. சோதனைக்காரன் பிசாசு பல விதத்தில் நமக்கு சோதனை கொண்டு வருகிறான். குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே நமக்கு விரோதமான எல்லா சூழ்நிலைகளையும் அவன் தூண்டிவிட்டு சோதனை கொண்டு வருகிறான், பாடுகளை கொண்டு வருகிறான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், லூக்கா நான்காம் அதிகாரத்திலே அவர் சோதனைக்கு உட்பட்டார். பிசாசினாலே சோதனைக்கு உட்பட்டு அவர் ஜெயித்தார். அல்லேலூயா. ஆகவேதான் சோதனைக்கு உட்படாதபடி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி சீஷர்களை தைரியப்படுத்துகிறார். மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. இன்றைக்கும் கூட பாருங்கள், நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற பாரம் இருக்கும், ஆவல் இருக்கும். ஆனால் மாம்சம் சில பலவீனத்தை, சோர்வை கொண்டு வரும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பலவீனங்களிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று இன்றைக்கு வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த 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 பரிசுத்த ஆவியானவராலே நமக்கு பலன் வருகிறது. நாம் அடிக்கடி சோர்ந்து போனாலும், ஏதாவது ஒரு பலவீனம் நம்மை தாக்கினாலும், நம்மளை ஜெபிக்க முடியாமல் போனாலும், நாம் உடனடியாய் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை கேட்டு நாம் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். பிரியமானவர்கள், ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் அதிக ஊக்கத்தோட வியாகுலப்பட்டு ஜெபித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கூட நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டிய காலமாய் இருக்கிறது. எங்கு திரும்பினாலும் எனக்கு துக்கமும் வேதனையும் கண்ணீரும் பாடுகளும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ப பலவிதமான சோதனைகளில் சிக்கிக்கொண்டு வெளிவர முடியாமல் இருக்கிறார்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட சில சோதனை, சில பாடுகள், சில துக்கங்கள் இருக்கலாம். பிள்ளைகளுக்கு இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இருக்கலாம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். பாடுகளை ஜெயித்த இயேசு கிறிஸ்து கெத்செமனேலே ஜெயம் எடுத்தார். அவருடைய ஜெபம் பாரமாயிருந்த ஜெபம் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். நாமும் இன்றைக்கு ஜெபிக்கும் பொழுது பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இன்றைக்கும் நாம் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையை, குடும்பத்தை, பிள்ளைகளை, சகலத்தையும் பிதாவின் சித்தத்துக்கு, தேவ சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர்தாமே ஆண்டவரே இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் பலனை தரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையில சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி இருக்கிறீரே, அந்த வார்த்தையை பிடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்களை சுற்றிலும் இதுவரைக்கும் இனி வரும் நாட்கள் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே சாட்சிகளை வாழ ஆண்டவரே நீர்தாமே பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் ஆவியை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிற தேவன், அதே நேரத்தில் நம்ம மாம்சத்தில் இதுவரைக்கும் என்னென்ன பலவீனம் இருக்கிறதோ, சோர்வு இருக்கிறதோ, வியாதி இருக்கிறதோ, போராட்டங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஆவியானவர் எங்களுக்கு பலவீனத்தில் உதவி செய்வீராக. வேத வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. உம்முடைய கரம் எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்குள்ள ஒரு வல்லமை இறங்குவதாக. இந்த காலை வேளையில் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லமை இறங்குவதாக. பிள்ளைகளை குறித்த கவலை, எல்லா பாரங்கள், நெருக்கங்கள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், எதெல்லாம் சோர்வடைய பண்ணியிருக்கிறதோ, பலவீனமடைய பண்ணியிருக்கிறதோ அதெல்லாத்தையும் எடுத்து போட்டு ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளை உடைத்து போட்டு கர்த்தர் தாமே ஆவியை உற்சாகப்படுத்தினது போல ஒவ்வொருடைய மாம்சத்தையும் சரீரத்தையும் இப்பொழுது பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. உம்மை போல நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துவார். தொடர்ந்து பாரமாய் பலமாய் ஜெபிப்போம். ஆமேன்.